Sarathkumar அவர்களே ரஜினி மாதிரி ஆகணும், ரஜினியை பீட் பண்ணணும்னு நினச்சி தான் உள்ளே வந்தவர். அவரால் என்ன நினச்சியோ ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா ரஜினிகாந்த் வச்சு எடுத்த டைரக்டர் எல்லாம் அவர் போடுவார். நீங்கள் எல்லாம் பாருங்கள், சுரேஷ் கிருஷ்ணா வந்து ரஜினிகாந்த் வச்சு ஃபேமஸ் ஆகணும், உடனே அவர் தூக்கி வந்து அவர் படத்தில் போட்டார். ரஜினிகாந்த் படத்தை எந்த ஹீரோயின் ஃபேமஸ் ஆகணும் அவர் தூக்கி வந்து சரத்குமார் படத்தை போடுவாங்க. ரஜினிகாந்த் படத்தை எந்த மியூசிக் டைரக்டர் ஃபேமஸ் ஆகணும் அவர் தூக்கி வந்து சரத்குமார் போடுவார். ஏன்னா ரஜினிகாந்த் வழியே ஃபாலோ பண்ணவர் தான் அவர். சும்மாலாம் கிடையாது, சும்மாலாம் அவர் வந்து சொல்லிடல. என்ன பண்ணாலும் நம்ம ரஜினியை பீட் பண்ண முடியலையே, இதுக்கு என்னதானா வழி அப்படின்னு யோசிச்சு கடைசியில் வந்து அவர் வந்து எந்த மாதிரி ரோலுக்கு போயிட்டாருன்னு தெரியும். இன்னும் ரஜினிகாந்த் வந்து கிங்காக வலம் வந்துட்டு இருக்காரு. நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு ஒன்றா ஒன்று பண்ணிடலாம். இவர் தான் அடுத்த ரஜினிகாந்த் மாதிரி வருவாருன்னு சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ரைட், ஓகே, ரஜினிகாந்த் மாதிரி. இப்போ என்றைக்குமே ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நான் தான் அடுத்த எம்ஜிஆர் எங்கேயும் மட்டம் மார்த்தட்டிக்கல. அவர் ரசிகர்களும் வந்து அடுத்த மக்கள் திலகம் ரஜினிகாந்த் தான் எவனும் அன்றைக்கி அந்த 80-90களில் எவனும் மார்த்தெலாம் தட்டல. நல்லா கேட்டுங்க. 74ல் ரஜினிகாந்த் அவர்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அறிமுகம் போது 79ல் நம்பர் 1 நடிகராக ஆகிட்டார்.
அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்போ விஜய் வந்து ஒரு காலத்துல வந்து சரத்குமார் வந்து என்ன சொன்னார்னா சூப்பர் ஸ்டார் இவரு தான் அப்படிலாம் பேசினாரு. இன்னைக்கு வந்து விஜய் ஒரு ஃப்ராடு, யோ ஹிந்தி வேணாங்கிற ஹிந்திக்காரனை வச்சு அரசியல் பண்ண போற அப்படின்னு சொல்லி கலாச்சிருக்காரு. இதை எப்படி பாக்க?
இல்லை, ஒரு காலத்துலன்னு சொல்கிறீங்க, ஒரு காலத்துலாம் இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி வாரிசு திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் நான் சூரியவம்சம் படம் ஒரு ஃபங்க்ஷன்லேயே சொன்னேன், இவர் நிச்சயமாக ஒரு நாள் பெரிய ஸ்டார் ஆகிடுவார், is the super star அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பினவர் சரத்குமார் அவர்கள் தான். அதுக்கு பல பின்புலங்கள் இருக்குது. ஏன்னா சரத்குமார் அவர்களே ரஜினி மாதிரி ஆகணும், ரஜினியை பீட் பண்ணணும்னு நினச்சி தான் உள்ளே வந்தவர். அவரால் என்ன நினச்சியோ ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா ரஜினிகாந்த் வச்சு எடுத்த டைரக்டர் எல்லாம் அவர் போடுவார். நீங்கள் எல்லாம் பாருங்கள், சுரேஷ் கிருஷ்ணா வந்து ரஜினிகாந்த் வச்சு ஃபேமஸ் ஆகணும், உடனே அவர் தூக்கி வந்து அவர் படத்தில் போட்டார். ரஜினிகாந்த் படத்தை எந்த ஹீரோயின் ஃபேமஸ் ஆகணும் அவர் தூக்கி வந்து சரத்குமார் படத்தை போடுவாங்க. ரஜினிகாந்த் படத்தை எந்த மியூசிக் டைரக்டர் ஃபேமஸ் ஆகணும் அவர் தூக்கி வந்து சரத்குமார் போடுவார். ஏன்னா ரஜினிகாந்த் வழியே ஃபாலோ பண்ணவர் தான் அவர். சும்மாலாம் கிடையாது, சும்மாலாம் அவர் வந்து சொல்லிடல. என்ன பண்ணாலும் நம்ம ரஜினியை பீட் பண்ண முடியலையே, இதுக்கு என்னதானா வழி அப்படின்னு யோசிச்சு கடைசியில் வந்து அவர் வந்து எந்த மாதிரி ரோலுக்கு போயிட்டாருன்னு தெரியும். இன்னும் ரஜினிகாந்த் வந்து கிங்காக வலம் வந்துட்டுருக்காரு. ஆனால் அப்படி இருக்கும்போது வேறு வழியே இல்லை. ரஜினிக்கு அடுத்த ஸ்டேஜஸில் இருக்கவங்க யார் யார் இருக்கிறது? அஜித்தும் விஜயும். அஜித் வந்து இதெல்லாம் விரும்ப மாட்டார், நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ விஜய் வந்து நம்ம பெருமையாக பேசினா என்ன வேணாலும் ஏற்றுப்பார் அப்படின்ற விதத்தில் ஒரு மேடை நாகரிகத்தில் என்ன பேசணும்னு தெரியாமல் அன்றைக்கி பேசிட்டாரு சரத்குமார் அவர்கள். இது வந்து உண்மை. ரஜினிகாந்தை நம்ம பீட் பண்ண முடியலையே, ரஜினிகாந்தை ஈக்குவல் கூட நம்மளால் வர முடியலன்னு ஒரு ஆதங்கத்தில் அன்றைக்கி வந்து இவரை வச்சு அவரை வந்து இது பண்ணலாம்னு நினச்சாரு. அது வந்து தேவையில்லாமல் கான்ட்ரவர்சியில் உருவாகி பத்திரிகை நண்பர்கள்லாம் கேள்வி கேட்டு கேட்டு நீங்கள் எதை வச்சு சொன்னீங்க, ஏன் சொன்னீங்கன்னு ஒரு விஷயமாக்கி ஒரு வருஷத்துக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க சமூக வலைத்தளத்தில் ஃபுல்லாக. யார் அடுத்த சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் பட்டம்னா சுழற் கோப்பை மாதிரி யார் இந்த ஐபிஎல்ல வெல்லுவாங்கன்ற மாதிரி ஆள் ஆளுக்கு இப்போ கிடச்ச செலிபிரிட்டி மொத்த பேரும் மைக்கை நீட்டி கேட்க வேண்டியது, சார் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய்னு சொல்கிறாங்களே சார், நீங்கள் எப்படி சார் பார்க்கறதுக்கு அப்படின்றது. அங்கே எல்லாரும் செருப்பால் அடிச்சு பதில் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எப்பவுமே ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான்றது எல்லாருமே தெளிவாக சொல்லிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் என்பது ஒரு சுழற்கோப்பையோ இல்லை 4 வருடத்துக்கு ஒரு வாட்டி 10 வருடத்துக்கு ஒரு வாட்டி மாறி ஒரு பட்டமோ கிடையாது. அது யாருக்குமே இங்கே சரியான புரிதல் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே உட்காந்துக்கிட்டு. நடிகர் திலகன் ஒருத்தர் தானே, நடிகர் திலகன் என்பது ஒரே சிவாஜி கணேசன் மட்டும்தான். மக்கள் திலகம் எம்ஜிஆர்னா மக்கள் திலகன் ஒருத்தர் மட்டும்தான். புரட்சி நடிகர் எஸ்.எஸ். ரார்னு அவர் மட்டும்தான். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர்னா ஜெய்சங்கர் ஒருத்தர் தான், அவர் மட்டும்தான். அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் என்பது அவருக்குன்னு கொடுத்த ஒரு பட்டம் அது. அதை தூக்கி போயிட்டு நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு ஒன்று ஒன்று பண்ணிடலாம். இவர் தான் அடுத்த ரஜினிகாந்த் மாதிரி வருவாருன்னு சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ரைட், ஓகே, ரஜினிகாந்த் மாதிரி. இப்போ என்றைக்குமே ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நான் தான் அடுத்த எம்ஜிஆர் எங்கேயும் மட்டம் தட்டி மார்த்தட்டிக்கல. அவர் ரசிகர்களும் வந்து அடுத்த மக்கள் திலகம் ரஜினிகாந்த் எவனும் அன்றைக்கி அந்த 80-90களில் எவனும் மார்த்தெலாம் தட்டல. நல்லா கேட்டுங்க. 74ல் ரஜினிகாந்த் அவர்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அறிமுகம் போது 79ல் நம்பர் 1 நடிகர் ஆகிட்டார். எப்போ? வெறும் 4 வருஷத்தில் நம்பர் 1 நடிகர் ஆகிட்டார் ரஜினிகாந்த். எம்ஜிஆர் அரசியலுக்கு போயிட்டார். அன்றைக்கி இருந்த சிவாஜி கணேசன் அப்பா ரோலு அண்ணன் ரோலுக்கு போயிட்டார். அன்றைக்கி இருந்த எல்லா முன்னணி நடிகர்களுமே அண்ணன் ரோலு அப்பா ரோலு ஓடிட்டாங்க. கெஸ்ட் ரோலு, கேமியோ ரோலு இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் மாறிட்டாங்க. ரஜினிகாந்த் வெறும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து 4 வருடத்தில் தமிழ் சினிமாவே நம்பர் 1 நடிகரானார். அப்பேற்பட்ட ஒரு நடிகரை இவர் சூப்பர் ஸ்டார்ன்ட்டு இன்னொருத்தர் சொல்லும்போது அவர் ரசிகர்கள் கொதித்து எழுந்தாங்க. சரிங்களா? இது அதை விடுங்க, அந்த மேட்டருக்கு வருவோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி வந்து இது கொளுத்தி போட்டவர் இவர் தான். இந்த சூப்பர் ஸ்டார் இஷ்யூவை கொளுத்தி போட்டவர் இவர். அதை பற்ற வச்சுட்டு போனவர் டில்ராஜ். விஜய் இப்படி இருக்காரு, அஜித் இப்படி இருக்காருன்னு சொல்லி இது செய்கையெல்லாம் காமிச்சிட்டு போனார் அவர். இப்போ அவர் நிலைமை என்ன ஆச்சு இப்போ உங்கள் எல்லாருமே தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுக்காக பின்ன அப்போ இதெல்லாம் அதாவது இதெல்லாம் பீராஞ்சி ஆராய்ஞ்சி முடிவு பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். இவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பித்த பிறகு அவர் ஸ்டேஜில் அவர் இஷ்டத்துக்கு அவர் ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பேச முடியும். அங்கே உட்காந்துக்கிட்டு எங்கள் தன்மான சிங்கங்களையெல்லாம் விஜய் அவர்கள் பேச மாட்டார். அதே மாதிரி பேசவும் தெரியாது. ஏன்னா அவர் கீழே இருக்கிற ஃபாலோவர்ஸ் எப்படி இருக்காங்களோ அதை மாதிரி தான் அவர் பேச முடியும். இந்த அல்லு சில்லு இந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம இப்போ தான் அரசியல் தலைவர்கள் பேசியே நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை அல்லு சில்லுன்னா என்ன அர்த்தம்னு நமக்கு ஒன்றுமே புரியல. சரி, ஓகே, அது அவர் டைப்பு. ஏன்னா அவர் ஃபாலோ பண்ணுறவங்களும் இந்த மாதிரி லாங்குவேஜ் தான் விரும்புகிறாங்கன்னா அது நம்ம அவர் ஸ்டைலு, ஓகே. அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார், அவர் ஒரு கட்சி இது பண்ணுறாரு. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து என்னென்னா பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கார். கூட்டணியில் இருக்கிற இவர் என்ன சொல்கிறாரு, why bro, what bro, why bro அப்படின்ற மாதிரிலாம் ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னு இவர் கிண்டல் பண்ணுறாரு. இவர் அரசியல் ரீதியாக தான் கிண்டல் பண்ணுறாரு, சினிமா வச்சு அவர் வரல. இல்லை உங்களுக்கு இன்றைக்கி அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நான் ஒன்றே ஒன்று தான் நான் கேள்வி கேட்பேன். அன்னைக்கு is the super ஸ்டார்னு சொன்ன இழிச்ச அந்த ரசிகர்கள் எல்லாம் இன்றைக்கி அவர் கலாய்க்கும் போது எதுக்கு அவர் வெறுப்பேற்றணும்? அன்னைக்கு அதாவது இவங்களுடைய எண்ணம் என்னன்னா, யாராக இருந்தாலும் எங்களுக்கு பாராட்டணும், எங்களை விமர்சனமே வைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது இல்லை. இதே நடிகர் அன்றைக்கி ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் இல்லை, விஜய் தான் சூப்பர் ஸ்டார் சொல்லும்போது நீங்களாம் என்ன பண்ணிருந்தீங்க? வாய மூடிட்டு இருந்தீங்க. இல்லை சார், என்றைக்குமே ரஜினி தான் சூப்பர் ஸ்டார், எங்களுக்கு வந்து எங்களுக்கு எப்பயும் எங்கள் தளபதியே போதும் அப்படின்னு வந்து போட வேண்டியது தானே. ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு சும்மா ஆகிற அத்தனை நிகழ்வு நடந்துட்டு இருக்குல்ல. பத்திரிக்கை, மீடியாக்கள், சமூக வலைதள சண்டைகள், நேரில் சண்டை, எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அன்றைக்கி வந்து சொல்ல வேண்டியது தானே. இந்த இப்போ சரத்குமார் திட்டுற இந்த தற்குறிகள் எல்லாம் நான் ஒன்னேன்னு கேட்குறேன், அன்றைக்கி வந்து நீங்கள் போட வேண்டியது ஏன் பெருமையாக இருந்திருக்கும்ல. ஏன் உங்கள் விஜய் அவர்கள் வந்து மைக்கை பிடிச்சி, சார் நீங்கள் சொன்னது எனக்கு பெருமையாக இருக்குது, ஆனால் எப்பவுமே ஆல் டைம் சூப்பர் ஸ்டார்ன்றது ரஜினிகாந்த் மட்டும்தான், நாங்களே அவரை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே, அவர் ஸ்டைலில் தான் நாங்கள் காப்பி அடித்தோம், பார்த்தா சின்ன ரஜினி நானே அவர் பெருமையை தான் பாடி தான் நானே பெரிய ஆள் ஆனேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே அன்றைக்கி. ஏன் சொல்லலை? அதெல்லாம் சொல்லியிருக்கணுமே வேணாமா சார்? இப்போ ரஜினிகாந்த் யாராச்சும் ஃபாலோ பண்ணி உள்ள வந்தாரா? ரஜினிகாந்த் வரும்போது எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணி உள்ள வந்தாரா? கிடையாது. இல்லை. எங்கேயாச்சும் எம்ஜிஆர் ஃபோட்டோவையோ இல்லை எம்ஜிஆர் கும்பிட்ற மாதிரியோ யாராச்சும் படத்தில் காட்சி அமைப்பு வச்சிருக்காரா? இல்லையே. நான் எம்ஜிஆரோட அடுத்த வாரிசு நான் தான் சொல்லியிருக்காரா? இல்லையே. எதுவுமே சொல்லலையே அவர். எங்கேயாச்சும் அவருக்கு உண்டான ஸ்டைலை வச்சு அவர் மேலே வந்தார். அவருக்கு என்ன திறமை இருக்குது, அவர் என்னென்ன பண்ண முடியும்னு மேலே வந்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். அவரை தூக்கிட்டு போயிட்டு நீங்கள் இவர் யார் யாரையோ தூக்கிட்டு வந்து இதை ஒரு படத்தை ஒரு காமெடி வரும், அந்த விடிவி கணேசன் சொல்லுவார், ரஜினிக்கு போட்டியாக ஒருத்தன் வந்தானே அப்படின்னு விடிவி கணேசன் சொல்லும்போது மொட்டை ரஜினி அடி ஏதடி போய் வரவெல்லாம் ரஜினிக்கு போட்டி தான்டா வரான் அப்படின்னு சொல்லுவார்ல. இதெல்லாம் நினைக்கும் போது சிரிப்பாக இருக்குது இவங்க பண்ணுறது எல்லாமே. வரவெல்லாம் ரஜினிக்கு போட்டி தான் அப்படின்ற மாதிரி தான் இங்கே வராங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது. அந்த மாதிரி நிகழ்வை பார்க்கும்போது என்னன்னா, அன்னைக்கு உங்களை பெருமைப்படுத்தும் போது இனிச்சது நீங்கள், இன்னைக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறது எதுக்கு வந்து நீங்கள் சரத்குமார் காச்சா மூச்சை காச்சா மூச்சான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல. எனக்கு சரத்குமார் ஒன்றும் சும்மா இல்லைங்க. அவரும் இங்கே டாப் 5 லிஸ்ட்டில் லீடிங்கில் இருந்த ஒரு நடிகர். ஒரு காலத்தில் அவரும் நடிகர் தான், லீடிங்கில் இருந்தவர். டாப் 5 லிஸ்ட்டில் சரத்குமாருக்கு ஒரு இடம் உண்டு. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், அடுத்து யாரா சரத்குமார் தான் இருந்தார். ஆல் இந்தியா, ஆல் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்களிலுமே சரத்குமார் படங்கள் வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகிருக்கு. அவரும் one of the top லீடில் இருந்த ஒரு நடிகர் அவர். நீங்கள் அவரை மட்டும் இது அதான் சொல்கிறேன் சார், உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து ஒரு மூத்த கலைஞர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஒரு மூத்தவர்களை மதிக்க தெரியணும். இது மாதிரிலாம் தெரிஞ்சுதுன்னா முதல்ல வந்து இப்போ இந்த ரஜினி ஃபேன்ஸோட வம்பு இழுக்கிறது, இந்த அஜித் ஃபேன்ஸோட வம்பு இழுக்கிறது, இதெல்லாம் வந்து சமூக வலைதளம் இவங்க பண்ண மாட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் ஒரு வயதுக்கு மரியாதை கூட தெரியாத இவர்கள் என்னத்தை இவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி நடத்தி என்னத்தை இவங்கெல்லாம் மக்களுக்கு நல்லா பண்ண போறாங்கன்னு ஒன்றும் புரியல எனக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விமர்சனம் பண்ணும்போது வந்து இப்போ வலிக்குது, இதே தான் நான் கேட்குறேன். இப்போ இதே நீங்கள் விமர்சனம் பண்ணும்போது மற்ற ரசிகர்களுக்கு வலிக்காதா? இப்போ மற்ற உங்களுக்கு மட்டும் வந்து விமர்சனம் பண்ணும்போது வலிக்குது இல்லை, இதே வந்து இன்னொருத்தருடைய பட்டத்தை தூக்கி இவர் இல்லைடா, அதுவும் அவர் ஃபீல்டில் இருக்கார், அவர் ஃபீல்டை விட்டு ஓய்வு எடுத்து 5 வருஷம் ஆச்சு சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு போயிட்டு, அதுக்கப்புறம் எதுவும் சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் கூட ஏதோ ஒரு தரப்பு கூட ஏற்றுப்பானுங்க, ஓகே ரைட்டு. ஒருத்தர் ஃபீல்டில் ஒரு பட்டத்தோடு நடிச்சிட்டு இருக்க ஒரு நடிகரை தூக்கின்னு போயிட்டு நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் சொல்கிறான்னு போது உங்களுக்கு இடிச்சது இல்லை. ஒருத்தர் சிஎம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் வேணாம் சிஎம் வெளியே போங்க, நான் வேறு சிஎம் உருவாக்குறாங்க. முதலமைச்சர் போது ஒருத்தர் தான் சொல்ல முடியும். அந்த 5 வருடத்துக்கும் அந்த எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கு, அவர் தான் முதலமைச்சர்.
அப்போ வந்து திடீர்னு வந்து நடுவில் வேணாம் வேணாம் நீங்கள் முதலமைச்சர் வேணாம், நான் ஒன்று இன்னொருத்தன் வந்து சைடில் வந்து அடுத்த முதல்வர் அடுத்த முதல்வர் இப்போயே போட்டுக்க முடியுமா? ஒரு முதல்வர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த முதல்வர் போட்டுக்க முடியுமா? எப்படி இது கணக்கு இது? அந்த மாதிரி தான் இருக்குது இது இவங்க சொல்கிறது எல்லாமே. அதாவது இவங்க வந்து சரியான புரிதல் இல்லை, இம்மெச்சூரிட்டிஸ் பர்சன்ஸ், அதாவது மெச்சூரிட்டி தன்மை இல்லாமல் வந்து இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இவங்க பேசுகிறவங்க எல்லாமே சார், ஒரு விஷயம் என்பது நீ லாபத்தையும் நீ பங்கெடுத்துக்கணும், நஷ்டத்தையும் நீ பங்கெடுத்துக்கணும். நீ அவன் தான் ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு அடையாளம். நான் வந்து என்னை பெருமை பித்தனம் மட்டும்தான் நான் பாராட்டுவேன். எங்கேயாச்சும் எவனாச்சும் விமர்சனம் பண்ணணும்னா நான் அவங்கள தரைக்குறவாக பேசணும்னா என்ன அர்த்தம்? அது விமர்சனம் பண்ண எல்லாத்தையும் தான் அங்கே தாங்கி ஆகணும். விமர்சனம் என்பது நீங்கள் நடிகராக இருக்கும்போது ஒரு வந்த விமர்சனத்தை விட அரசியல் கட்சி தலைவராக இருக்கும்போது இன்னும் அதிகமான விமர்சனங்களை வர செய்யும். அதெல்லாம் ஏற்று இருக்க தான் செய்யணும். தொண்டர்களாக இருக்கட்டும், ஒரு ரசிகர்களாக இருக்கட்டும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அவர் அந்த மனுஷன் அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த மனுஷன் ஒன்றும் சாதாரண மனுஷன் இல்லைங்க. அவரும் இங்கே வந்து நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருந்திருக்காரு. ஒரு ஒன் ஆஃப் the leading ஆக்டராக இருந்திருக்காரு தமிழ் சினிமாவில். ஒரு வயதுக்கு மரியாதை கிடையாதா?
எம்எல்ஏவாகவும் இருந்திருக்காரு.
அதான் சார், நான் அந்த பொறுப்பில் இருந்தேன்னா சொல்கிறேன். அரசியல் கட்சி தலைவர் எம்எல்ஏ வந்திருக்காரு. ஒரு தொகுதியில் ரெண்டு வாட்டி ஜெயிச்சு எம்எல்ஏ வந்திருக்காரு. நடிகர் சங்கத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் வகித்து நடிகர் சங்கத்தோட விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அது வேறு இல்லாமல் வந்து one of the top leading ஆக்டராக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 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 5 லிஸ்ட்டு எடுத்தீங்கன்னு டாப் 5 லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இல்லை sarathkumarக்கு ஒரு இடம் உண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 வருடத்தில். சும்மா கிடையாதுங்க இதெல்லாம். இப்படி இருக்கிற நடிகரை போயிட்டு உட்காந்து இவங்க வந்து ஒரு வயதுக்கு மரியாதை கிடையாது சார். நம்ம கூட விமர்சனம் பண்ணுவோம் சார். நம்ம தரைக்குறவளை விமர்சனம் பண்ண மாட்டோம் சார். ஒரு வயதுக்கு மரியாதை நம்ம திருன்னு கூடுவோம், இல்லை சாருன்னு கூடுவோம். நீங்கள் பார்த்துருக்கீங்க, நீங்களே ஏற்கனவே இன்டர்வியூ எடுத்துறீங்க. யாராக இருந்தாலும் நம்ம ஒரு சாருன்னு ஒரு ரெஸ்பெக்டோடு தான் நம்ம பேசுவோம். எங்கேயாச்சும் நம்ம மரியாதை கொடுக்கணும், மரியாதை இருக்கோம் நம்ம நடத்திருக்கோமா? பார்த்துருக்கீங்களா? கிடையாது இல்லை. ஆனால் இவங்க அப்படியே தெரியுது. இதெல்லாம் யோசிக்கும் போது என்னன்னா, எப்போ அந்த தமிழ்நாடு இது அரசியல் எதிர்காலமே எப்படி இருக்குமே தெரியல, அடுத்தடுத்த ஜென்ரேஷனோட இளைஞர்களுடைய மனநிலை எப்படி போகும்னே தெரியலன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போவே இப்படி பேசுகிறீங்கன்னா இன்னும் 10 வருடங்கள் கழித்து இந்த இளைஞர் சமுதாயம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்படிதான் இப்படி என்ன கெட்டு குட்டுச்சோராக போயிருக்கும். இன்னும் ஏற்கனவே கெட்டு குட்டுச்சோராக போயிட்டு இருக்காங்க இளைஞர்கள். இன்னும் இன்னும் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.